இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாமக்கல்லில் பயிற்சி பெண் மருத்துவர் தன்னுடைய மடிக்கணினிக்கு சார்ஜ் செய்யும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நாமக்கல்லின் கீழ்வேளூர் பகுதியை சேர்ந்தவர் சரணிதா. இந்த பெண்ணுக்கு வயது 32. இவர் கோவையில் இருக்கக்கூடிய மருத்துவமனை ஒன்றில் மருத்துவராக பணியாற்றி வந்தார். அதே சமயம் MD மேற்படிப்பு இறுதி ஆண்டை முடித்த சரணிதா 25 நாட்கள் பயிற்சிக்காக சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக இருந்து வந்தார். திருமணம் ஆன சரணிதாவுக்கு 5 வயதில் குழந்தை ஒன்றும் உள்ளது. இந்த நிலைமையில்தான் தன்னுடைய மனைவிக்கு சரணிதாவின் கணவர் போன் செய்துள்ளார். ஆனால் அவர் எடுக்காததால் விடுதியில் வேலை செய்யும் பெண் ஒருவரை செல்போனில் அழைத்து மனைவியின் அறைக்கு சென்று பார்க்குமாறு கூறியுள்ளார். குறித்த அந்த பெண் சரணிதாவின் அறைக்கு சென்று அவரை அழைத்துள்ளார். ஆனால் அவரிடமிருந்து பதில் வராததால் சந்தேகமடைந்து காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது சரணிதா மடிக்கணினி சார்ஜை பிடித்தபடி இறந்து கிடந்தார். உடனடியாக அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. முதல்கட்ட விசாரணையில் சரணிதா மடிக்கணினியில் வேலை செய்து கொண்டிருந்த போது சார்ஜ் ஒயரில் மின்கசிவு ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.